ஆடாடாடா, என்ன வெயில்டா.
இந்த ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு.
Cool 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 but கூலாக இருக்க முடியல. எவ்வளோ தான் கூல் வாட்டர் குடித்தாலும் சரி, இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா கூலாகவே இருக்க முடியல. ஏன்னா இந்த சம்மரில் அவ்வளோ ஆண்டு வெயில் பார்த்தீங்கன்னா பிச்சு வாங்கிட்டு இருக்குது. கொரோனாக்கு லாக்டவுன் போட்டப்போ இந்த சம்மருக்கு லாக்டவுன் போடணும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி சம்மர்லாம் வந்து என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போய் கிரிக்கெட்டு, ஃபுட்பால் இது மாதிரி கேம்ஸ் விளாடுவோம். இப்போ எங்கே விளாட முடியுது? வெளியே போனாலும் செம்ம ஹீட்டாக இருக்குது, வீட்டுக்குள்ளே வந்தாலும் செம்ம ஹீட்டாக இருக்குது. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கூட வரும்ல, ஒரு சின்ன பையன்லாம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளாண்டுருப்பான். அப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஒரு ஸ்ட்ரா போட்டு டேரெக்டாக அந்த பையனுக்கு எனர்ஜி ஃபுல்லாக உறிஞ்சும். அதே மாதிரி இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே ஸ்ட்ரா போட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வெக்கையாக தாங்க முடியல, அந்த அளவுக்கு வெக்கையாக இருக்குது. இந்த வெக்கையில நான் ஃபேன் போடாமல் உட்காந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எனிவே இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Summer டைமில் நம்மளோட பாடி டெம்பரேச்சர் எப்படி கூலாக மெயின்டைன் பண்ணுறது அண்ட் நம்மளோட ரூம் டெம்பரேச்சர் எப்படி கூலாக மெயின்டைன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த டயத்துக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ண முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. Is timing is on. It's me Abdul, welcome to Abdul timing. First இன்றைக்கான வெதர் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இன்றைக்கான வெதர் பார்த்தீங்கன்னா டுடே டெம்பரேச்சர் முப்பத்தொம்போது டிகிரி இருக்குன்னு காட்டுது, செம வெயிலில். ஃபஸ்ட் நம்மளோட பாடி டெம்பரேச்சர் எப்படி நம்ம கூலாக வச்சுக்கலாம்னு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூம் டெம்பரேச்சர் எப்படி கூலாக வைக்கலாம்னு சொல்கிறேன். வேறு ஏதோ சத்தம் கேட்டே இருக்குது. இந்த வெயிலையும் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சம்மரில் நம்மளோட பாடி டெம்பரேச்சரை கூலாக வச்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் தான். Summer சீசனில் எந்த சீசன் வந்தாலும் இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு தான் இருப்போம். நான் சொல்லவே தேவை, அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வா தண்ணி நிறைய குடிச்சிட்டு தான் இருப்பீங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லிட்டர் கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் குடிக்கணும் ஒரு நாளைக்கு. அடிக்கிற வெயிலுக்கு மூணு நாலு லிட்டரே குடிக்கலாம் போல். சொல்ல தேவையில்ல, நீங்களே மூணு நாலு லிட்டர் தான் குடிச்சிருப்பீங்க. அதுவும் கூல் வாட்டர் தான் குடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே பார்த்தீங்கன்னா கூல் வாட்டர் தான் குடிக்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக குடிங்க. தண்ணி குடிக்காம இருக்க மாட்டீங்க. அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னா வாட்டர் அதிகமாக குடிங்க. வாட்டரை தவிர்த்து ட்ரிங்க்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஜூஸ் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு, இளநீ, லெமன் ஜூஸ், இந்த ஜூஸ்லாம் பார்த்தீங்கன்னா குடித்தோம் அப்படின்னா இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா செம ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ரோட் சைடு எங்கேயா வெளியே போனாவே இந்த கடையெல்லாம் பார்க்க முடியும். இளநீ, கரும்பு சாறு இந்த கடைலாம் இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வாங்கி குடிச்சிருங்க. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு பாடிக்கும் பார்த்தீங்கன்னா செம ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா watermelon, cucumber, orange, mango, grapes, pomegranate, வாயில் வர மாட்டேங்குது, மாதுளை பழம். இந்த பழம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா பாடி டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா கூலாக மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி பழத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீர் சத்து அதிகமாக இருக்கும், அதாவது வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். வாட்டர் மிலானில் எவ்வளோ வாட்டர் இருக்கும், வாட்டர் மிலான், மேங்கோ ஜூஸ், இதெல்லாம் ஜூஸாகவும் நம்ம எடுத்துக்க முடியும். Water watermelon juice, orange juice, mango juice, மாதுளை ஜூஸ், இது மாதிரி ஜூஸாகவும் பார்த்தீங்கன்னா இந்த பழத்தெல்லாம் நம்மளால் எடுத்துக்க முடியும்.
இப்போ நான் சொன்ன இந்த ஜூஸ் அண்ட் ஃப்ரூட்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட பாடி டெம்பரேச்சராக கூலாக மெயின்டைன் பண்ணலாம். என்ன தான் வெயிலோட அடிச்சாலும் கூலாக கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சு ரெஃப்ரெஷ் ஆகி வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா செம வெக்கையாக இருக்கும் வெளியே இருந்த மாதிரியே. இதுக்கான ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா வெயில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்? இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி அதிகமாக ஸ்டார்ட் ஆகும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கே செம வெயில் அடிக்குது. ஸோ வெயில் ஸ்டார்ட் ஆகிற அந்த டைமிங்கில் இருந்து உங்கள் வீட்டு ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்தா, நீங்கள் அப்படி ஜன்னல்லாம் திறந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா ஹீட்டாக இருக்க அந்த ஏர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும். அப்போ நம்ம சீலிங் மேலே இருக்க ஃபேனை போட்டாலும் சரி, இல்லை டேபிள் ஃபேனை போட்டாலும் சரி, அந்த வெக்க காற்று தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ரூமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். வர காற்றும் கூட கொஞ்சம் ஹீட்டாக இருக்கனால இதே மாதிரி வேர்த்து தான் ஊற்றும். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா வெயில் ஸ்டார்ட் ஆக சொல்ல உங்கள் வீட்டு ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்தா, க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஃபேன்லேருந்து வர காற்று, டேபிள் ஃபேன்லேருந்து வர காற்றுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலாக வரும். ரூம் பார்த்தீங்கன்னா ஹீட்டாக தான் இருக்கும். இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா வெயில் தான். ஏன்னா வெயில் அடிச்சோன்னா நம்ம ரூஃப் பார்த்தீங்கன்னா செம்ம ஹீட்டாகும். அந்த ஹீட்டு ஃபுல்லாக அப்படியே வீட்டுக்குள்ளே தான் வரும். இந்த ஹீட்டை கம்மி பண்ணதுக்கு இதே மாதிரி ஒரு சாக்கு பை எடுத்துக்கோங்க. இது எதுக்கு நான் சொல்கிறேன், இதே மாதிரி சாக்கு பை இல்லை அப்படின்னா தேங்காய் நார், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணும். அது மாதிரி ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா தண்ணியை அப்சர்வ் பண்ணி உள்ளே வச்சுக்கும். இதே மாதிரி நாலஞ்சு சாக்கு பை எடுத்து
இதே மாதிரி தண்ணியை நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி தண்ணியை நல்லா நனைச்சதுக்கப்புறம்
உங்கள் வீட்டு ரூஃப் மேலே பார்த்தீங்கன்னா, அதாவது மொட்டை மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே விரிச்சிருங்க. விரிச்சிட்டு வந்து உங்கள் ரூம்குள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்கள் ரூம் பார்த்தீங்கன்னா முன்ன இருந்ததோடி கொஞ்சம் கூலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கூலாக இருக்கும்.
அடுத்து ஜன்னலை எப்போலாம் ஓப்பன் பண்ணணும் பார்த்தீங்கன்னா.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி பிஎம் சொல்கிறேன். சிக்ஸ் தேர்ட்டி பிஎம் பார்த்தீங்கன்னா சூரியன்லாம் மறைஞ்சதுக்கப்புறம் ஓரளவு பார்த்தீங்கன்னா வெதர் பார்த்தீங்கன்னா செம கூலாக இருக்கும். அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களோட விண்டோலாம் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. அந்த டைமில் வர காற்று அந்த டைமில் வர ஏர்லாம் பார்த்தீங்கன்னா செம கூலாக இருக்கும். அதே மாதிரி டைமில் நீங்கள் ஜன்னலை ஓப்பன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த கூலான ஏர்லாம் நம்ம ரூமில் வர சொல்ல நம்ம ரூம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா கூலாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு உங்களோட ரூம் டெம்பரேச்சராக கூலாக்கலாம். இப்போ நான் இந்த வீடியோ சொன்ன ஏதாவது இன்ஃபர்மேஷனில் ஏதாவது ஒன்றாச்சும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்ல நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு யாரெல்லாம் லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்தீங்க அவங்க உங்களோட நேமே ஃபுல் நேமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த வெயிலெலாம் பார்த்தா எப்படி தான் இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு ஜீன்ஸ் ஷர்ட்லாம் போட்டு வெளியே போகிறாங்கன்னு தெரில. நார்மல் ஷர்ட் நார்மல் ஷர்ட் போட்டு வெளியே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா முடியலை. எப்படி தான் ஜீன்ஸ் பேண்ட் ஜீன்ஸ் ஷர்ட்லாம் போட்டு வெளியே போகிறாங்களோ அதையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. நார்மலான ஃபேண்ட் நார்மலான ஷர்ட்லாம் போட்டு போனீங்க அப்படின்னா கூலாக இருக்கும். ஷர்ட்டு கூட தேவையில்ல, டீஷர்ட் போட்டு தான் வெளியே போகணும் போல். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் இருக்குல்ல, வெயில் போட்டு வார்த்துது. இந்த வீடியோ எடுக்க சொல்ல பார்த்தா நான் ஃபேனை ஆஃப் பண்ணி தான் வச்சுருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இருந்து இடத்து பேசியிருக்க இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மொட்டை மாடி கதவு கிட்டேருந்து பேசியிருக்கேன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா செம்ம வெக்கையாக வரும். அந்த வெக்கையில் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இதுதான் ஃபேனே போட போகிறேன். ஃபேன் போட்டால் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் அதிகமாக வரும், அதான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். லாஸ்ட் வரைக்கும் யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட நேமையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். This timing is over. Noise அடிங்களா? This timing is over. Next video meet பண்ணலாம்.